கடவுள் மேல ரொம்பவும் பயங்கரமான பக்தி கொண்டவர். கடவுள் நினைச்சா எதை வேணா செய்ய முடியும். அதே மாதிரி அவருக்கு எது வேணும்னாலும் கடவுள்கிட்ட போய் கேட்பாரு, நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு. அதே மாதிரி தான் அன்னைக்கு அவருக்கு அவசரமா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. கடவுள்கிட்ட போய் கேட்குறாரு, கடவுளே எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும், அதை நீங்க உடனே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிறாரு. கடவுளும் அவருடைய தீவிரமான பக்தருக்கு வேண்டிய உதவியை உடனே ஒரு லட்ச ரூபாவை பக்தர்கிட்ட கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. அந்த பக்தருக்கு நம்பவே முடியல, என்னடா கடவுளெல்லாம் நேர்ல வருவாங்களா, கேட்ட உடனே காசை கொடுத்துட்டாரே ஒரு லட்ச ரூபாய், இன்னும் கொடுப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நிறைய கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம். சரி, இப்போ கொடுத்த அவர் கேட்ட மாதிரி பணம் கிடைச்சாச்சு. இப்போ இவர் வேண்டின மாதிரி என்ன பண்ணணும், தேங்காய் உடைக்கணும் இல்லையா? கடை வீதிக்கு ஓடுறாரு. கடை வீதிக்கு போயிட்டு தேங்காய் என்ன விலைன்னு கேட்குறாரு. கடைக்காரரோ பத்து ரூபாய்ன்னு சொல்றாரு. என்னங்க தேங்காவும் சின்னதா இருக்கு, பத்து ரூபாய் சொல்றீங்க, ரொம்ப அதிகப்படியான விலை, குறைச்சு கொடுங்கன்னு கேட்குறாரு. கடைக்காரர் சொல்றாரு, ஐயா விலையை குறைச்சா எனக்கு கட்டுப்படி ஆகாது, நான் அதிக லாபத்துக்கெல்லாம் விற்கல, என்னுடைய அன்றாட பொழப்பே இதுதான் அப்படிங்கிறாரு. ரொம்ப நேரம் பேரம் பேசி பார்க்குறாரு, மலிவு கிடைக்கல, அவர் விலையை குறைக்கல. ஆனா கடைக்காரர் சொல்றாரு, உங்களுக்கு இதை விட விலை கம்மியா வேணும்னா பக்கத்துல தான் தென்னந்தோப்பு இருக்கு, அங்க போய் வேணா விசாரிச்சு பாருங்கன்றாரு. உடனே அந்த பக்தர் அங்கிருந்து தென்னந்தோப்புக்கு போறாரு. தென்னந்தோப்புல அப்படியே மூட்டை மூட்டையா மலை மாதிரி தேங்காய்கள் குவிச்சு வச்சிருக்காங்க. தென்னந்தோப்போட உரிமையாளர்கிட்ட போய் தேங்காய் எவ்வளவுன்னு கேட்கிறாரு. ஒரு தேங்காய் அஞ்சு ரூபான்னு சொல்றாரு. உடனே இந்த பக்தர் சொல்றாரு, என்னங்க இவ்வளோ வச்சிருக்கீங்க, கொஞ்சம் விலையை கம்மியாக தான் கொடுக்கலாம்ல, உங்களுக்கும் கட்டுப்படியாகும் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்குமே. இல்லப்பா, நான் நியாயமான விலையை தான் சொல்றேன், எனக்கும் மற்ற செலவுகள்லாம் இருக்கு இல்லையா அப்படின்றாரு. இந்த பக்தருக்கு உடன்பாடே இல்லை. சரி, இப்போ வந்து அந்த தோப்புக்கு சொந்தக்காரர் சொல்றாரு, அதோ அந்த ஆத்து பக்கம் தெரியுது பாரு ஒரு தென்னை மரம், அது என்னோட இதுதான், வேணும்னா உன்னால முடிஞ்சா நீ ஏறி பறிச்சுக்கோ, எனக்கு மூணு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்குறாரு. சரி அப்படின்னு அந்த பக்தரும் ஒத்துக்கிறாரு. ஆனா அவருக்கு உண்மையில மரம் ஏறவே தெரியாது. மலிவு விலையில கிடைக்குதுங்கிறதுக்காக அவரு கொஞ்சம் எப்படி சொல்றது, மரம் ஏற தெரியலனாலும் ஏறுறாரு. ஏற ஆரம்பிக்கிறாரு. ஆத்துல வெள்ளம் கரம் புரண்டு ஓடிட்டு இருக்கு. அந்த மரமும் சாஞ்சு அந்த மரத்தோட உச்சி வந்து ஆற்றோட நடுப்பகுதியில இருக்கு. காத்து பலமா வீசுது. மலை சாரலோட இடி இடிச்சு மழை பெய்ய ஆரம்பிக்குது. மரம் வழுக்குது. அதுல வந்து அந்த பக்தர் வழுக்கிட்டு அந்த தென்னை மட்டையை பிடிச்சிக்கிட்டு தொங்க ஆரம்பிச்சிடுறாரு தென்னை மரத்துல இருந்து கீழே. அந்த நேரம் அவருக்கு அங்கிருந்து தப்பிக்கிறது, தப்பிச்சா போதும்டா, மடியில வேற ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு இவர் தொங்கிக்கிட்டு இருக்காரு, எப்படி தப்பிக்கிறதுன்னு பாக்குறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு யானை பாகன் யானையை கூட்டிக்கிட்டு ஆத்து பக்கம் வராரு. உடனே யானை பாகனை கூப்பிடுறாரு, ஐயா யானை பாகனே கொஞ்சம் வாங்க, வந்து உங்க யானையை இங்க நிறுத்துனீங்கன்னா நான் இறங்கிப்பேன், அப்போ உங்களுக்கு தேவையான காசை நான் தரேன். எவ்வளவு தருவீங்க அப்படின்னு யானை பாகன் கேட்குறாரு. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தரேன் அப்படிங்கிறாரு அந்த பக்தர். உடனே அஞ்சாயிரமா, நம்ம நாள் பூரா உழைச்சா கூட நமக்கு அவ்வளோ கிடைக்காதே, நூறு இரநூறு கிடைக்கிறதே பெரிய விஷயம், அஞ்சாயிரம் தராரே அப்படின்னுட்டு கொஞ்சமும் யோசிக்காம யானையோட வந்து நடு ஆத்துல நிக்கிறாரு. கையை கொடுக்குறாரு பக்தர். தாமதம், அந்த பக்தர் அவருடைய கையை பிடிச்சதுதான் தாமதம், யானை அங்கிருந்து நகர்ந்துருச்சு. இப்போ அந்த பக்தருடைய கையை பிடிச்சிக்கிட்டு யானை பாகன் தொங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்தர் தென்னை மட்டையை பிடிச்சிட்டு தொங்குறாரு. பக்தர்கிட்ட யானை பாகன் சொல்றாரு, ஐயா ஐயா தயவு செஞ்சு அந்த மட்டையை மட்டும் விட்டுடாதீங்க, என் கையை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவையான காசை இப்போ நான் தரேன் அப்படின்றாரு. எவ்வளவு தருவாரு? ஒரு அஞ்சாயிரத்தை நானே தரேன் உங்களுக்குங்கிறாரு. சரி, அது போச்சா. ரொம்ப நேரமா தொங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இப்போ ஒரு ஒட்டகத்தை தண்ணி மே தண்ணி காட்டுறதுக்காக இன்னொருத்தர் கூட்டிட்டு வராரு. அவர்கிட்டயே இதே மாதிரி கூப்பிடுறாங்க ரெண்டு பேரும். அந்த யானை பாகன் கூப்பிடுறாரு, ஐயா ஒட்டகம் வச்சிருக்கவரே கொஞ்சம் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கான காசை நாங்க தரோம், எவ்வளவு தருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அஞ்சாயிரம் ரூபாய் தரேன். அவருக்கும் ஆசை வந்துருச்சு. ஒட்டகத்தை கூப்பிட்டுக்கிட்டு ஆத்துக்கு நடுவுல வராரு. அதே மாதிரி அவரும் கையை நீட்டுறாரு, ஒட்டகமும் மெதுவா நடந்து போயிடுது. இப்போ மூணு பேரும் தொங்குறாங்க அந்த தென்னை மட்டையை பிடிச்சிக்கிட்டு. ஒட்டகம் வச்சிருக்கவர் சொல்றாரு, ஐயா ஐயா பக் நீங்க தயவு செஞ்சு அந்த கையை மட்டும் விட்டுடாதீங்க, அந்த தென்னை மட்டையை பிடிச்சிருக்காரு பக்தர் அவர்கிட்ட, உங்களுக்கான காசை நான் தரேன் ஒரு அஞ்சாயிரத்தை அப்படிங்கிறாரு. இந்த பக்தருக்கு இப்போ சந்தோஷமாயிடுச்சு, என்னடா இன்னைக்கு பண வரவு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது, இன்னைக்கு நல்ல நாள் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எவ் இப்போ வந்து அவர்கிட்ட இருக்க காசெல்லாம் எண்ண ஆரம்பிக்கிறாரு. மனக்கணக்குல அவரால் சரியா எண்ண முடியல. உடனே என்ன பண்றாரு, தன்னிலை மறந்து எங்க இருக்கோங்கிறதே மறந்து கையை விட்டு எண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா என்ன ஆகும், கொஞ்சம்தான் தாமதம், மூணு பேரும் கீழே விழுறாங்க. ஆத்துல காட்டாற்று வெள்ளத்துல இப்படி அப்படின்னு அலைக்கழிக்கப்படுறாங்க. கடைசியா ஒரு வழியா தப்பிச்சோம் பிடிச்சோன்னு கரை வந்து சேர்றாங்க மூணு பேரும். அந்த பக்தர்கிட்ட இருந்த காசு, அந்த யானை பாகன் வச்சிருந்தது, ஒட்டகம் வச்சிருந்து வச்சிருந்தார் இல்லையா, அவர் வச்சிருந்த காசு எல்லாம் ஆத்தோட போயிடுச்சு. அந்த பக்தர் கேட்ட மாதிரி கடவுள் உடனே காசு கொடுத்தாரு. அவரு கொஞ்சம் சிக்கனம் பார்க்காம, சிக்கனம் சொல்லாம கருமித்தனம் பார்க்காம அந்த தேங்காய் வியாபாரிக்கிட்டேயே வாங்கியிருக்கலாம், இல்லை தோப்பக்காரர்கிட்டயே வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் இல்லை, இன்னும் மலிவா இன்னும் மலிவான்னு பேராசைப்பட்டு இருக்கிறதும் போச்சா, இப்போ பறக்கிறத நம்பி இருக்கிறதும் விட்ட கதையா போச்சு. இதுக்குதான் பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. எப்போவும் நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அப்போ நமக்கு தேவையானது நம்மளை தேடி தானா வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பேராசை அப்படிங்கிறது ஒரு பெரும் நோய். அது இல்லாம இருக்கிறதே நம்ம வாழ்க்கையை வளமாக்கும். நன்றி, வணக்கம்.